நிறைய இருக்குங்க. வர்ணனையாளர், தொகுப்பாளர், தொலைக்காட்சி புகழ் பெற்ற ஆசிரியர் அப்படிங்கிறாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புதுக்கவிங்கிறாங்க. புதுக்கவி அது என்னன்னு தெரியல. புதுக்கவி தமிழர், புதுக்கவி தமிழர் சொன்னாங்க. எல்லாத்துக்கும் மேல Nesamudan Esu ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க பாசமுடன் அழைக்கின்றோம். ஈஸ்வரன் சாருக்கு சிறப்பு செய்ய மரியாதைக்குரிய ஸ்ரீதர் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். பிளவுகாட்டூர் இடைநிலை ஆசிரியர் ஸ்ரீதர் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
கால நேரம் கருதி நன்றி வணக்கம் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டா நல்லா தான் இருக்கும். அது இந்த இடத்துக்கு அது நல்லா இருக்காது, அவங்கள வாழ்த்தியாகணும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பரதர வாரா நோதலும் தனிதலும் அவற்றோர் அன்ன சாதலும் புதிவலும் அன்றே வாழ்தல் வினிதம் மகந்தம் இடத்தை முனைவின் என்ன தன்னிடமே விண்ணெட வானம் தண்டொளி தலையரானது கல்புரத்திரங்க முன்னப்பேரேற்று முறை வழிபடவோ முன்பது தருவோ காட்சி செழியன் மாகளின் மாட்சி பெரியோரை கண்டு கருத்தல் சிறியோரை கண்டு இழைத்தல் அதன் நிலம் என்ற உலகுக்கெல்லாம் மணிமகுடமாய் திகழ்ந்த கணியன் பூங்குன்றனாரின் வைர வரிகளோடு இந்த நிகழ்ச்சிக்கு வந்துள்ள அத்தனை பேரின் சிரம் தாழ்ந்து உங்கள் பாத கமலங்களை வணங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி பணியாளர்கள் நலநிதி சங்கத்தினுடைய இந்த பாராட்டு விழாவுக்கு நம்ம நிறைய பேசலாம். ஆனா இப்ப நேரம் கருதி நான் ரெண்டு ரெண்டு வரியிலே முடிச்சிடுறேன். எல்லோரும் இன்புற்று இருப்பது அன்றி வேறென்றும் அறியேன் பராபரமே அப்படின்னு சொன்னார் தாயுமானவர். உலகத்துல எத்தனையோ வரிகள் இருந்தாலும் இதை விட பெரிய வரி எனக்கு இருக்கிறதா தெரியல. எல்லோரும் இன்புற்று இருப்பது அன்றி வேறென்றும் அறியேன் பராபரமே. எல்லாரும் நல்லா இருக்கணும், அதை தவிர எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னாரு. அதையே ஜனரஞ்சகமா சொன்னார் பாக்யராஜ் சாரு. சந்தோஷத்துல பெரிய சந்தோஷம் மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி அவங்க சந்தோஷப்படுறத பார்க்கிற சந்தோஷம்னாங்க. அது கொஞ்சம் ஜனரஞ்சகமானது. இதையெல்லாம் சுருக்கி இன்னமும் ஒரு 7 இடத்துல திருக்குறள் வந்து 7 அடியில முடியும். அது மாதிரி இதையெல்லாம் சுருக்கி ஒரு 7 இதுல முடிக்க முடியுமான்னு பார்த்து மகிழ் மகிழ்வி, இது Nesamudan Esu. மகிழ் சந்தோஷமா இது, மகிழ்வி சந்தோஷப்படுது, அவ்வளவுதான். விடுதலை போராட்டத்தில் தூக்கிலிட்டு துப்பாக்கியால் சுட்டு எரித்தும் கொன்ற ஒரே வீரன் பகத்சிங் தான். ஏன்னா அவனுக்கு தோணுச்சு, முதல்ல தூக்கில போட்டாச்சு, செத்ததுக்கு அப்புறம் இவன் ஒருவேளை எந்திரிச்சு வந்துருவானு மறுபடியும் 7 முறை சுட்டாங்க. தூக்குல போட்ட பணம் செத்துரும் மறுபடி சுட்டாங்க. சுட்டதுக்கு அப்புறம் அவன் எந்திரிச்சு வந்துருவானு எரிச்சு கொன்னாங்க. சாம்பலானதுக்கு அப்புறம் தான் சந்தோஷப்பட்டாங்க. இன்றைய ஆசிரியர்களுடைய நிலை அதுதான். பொதுவாக அவ்வளவு சிரமங்களையும் தாண்டி நீங்க எதை செஞ்சாலும் மாணவர்களின் நலன் மட்டும்தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் மாணவர்களின் நலன் கொண்டு சமுதாயத்தினுடைய எதிர்காலத்தை கொண்டு எங்க தலைவர் சொல்ற மாதிரி <laughs> முடிச்சிடலாம்ப்பா அப்படின்னு ஒரு வசனம் வருது கூலி படத்துல இருந்து. அது மாதிரி எத்தனை வேலை கொடுத்தாலும் முடிச்சிடறது, அடுத்து என்ன அப்படின்னு வெயிட் பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர் பெருமக்கள் எல்லாரோட மனதிலும் ஒன்றுதான் ஓடிட்டு இருக்கோம். ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, பொக்கிசமாக நெஞ்சில் புதைத்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. ஏதோ ஒன்றை கொண்டது போலே, ஏதோ மீண்டும் பிறந்தது போலே, தாயே என்னை வளர்த்தது போலே, கண்களின் ஓரம் கண்ணீர் வருதே. உண்மையில என்ன, அவங்கள சைக்கிளை போய்ப்பாங்க. நம்ம இப்ப வாங்குற ஊதியத்தினுடைய ஒரு நம்ம வாங்கக்கூடிய ஊதியத்துல பர்சன்டேஜ் கணக்கு போட்டோம்னா 0.0.0 போயிடும். அந்த அளவுக்கு தான் அவங்கள ஊதியம் வாங்கியிருப்பாங்க. ஆனா அவ்வளவு கஷ்டங்களை பட்டிருப்பாங்க. அந்த கஷ்டங்களை எடுத்து சொல்வதற்கே ஒரு விழா எடுக்கணும். அவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. மிதிவண்டியில போயிட்டு இருந்தா நம்ம இன்னைக்கு ராயல் விண்டு ஹிமாலயா அப்படி ஏகப்பட்ட வண்டிகள் நம்ம மாறினாலும் பணிச்சுமை சுமைகள் ஏறிக்கொண்டே போவதால் இறங்கிக் கொண்டே போகிறது ஆசிரியரின் சந்தோஷமும் நிம்மதியும். அதெல்லாம் மாறணும். அதை முதல்ல மாற்றங்கள் நிகழட்டும். ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி பணியாளர்கள். ஏன்னா இந்த இடத்துக்கு இந்த பள்ளி பணியாளர்கள் என்ற அந்த வார்த்தை நம்ம நோட்டீஸ் முதல் கொண்டு இருக்குது. நம்ம என்ன விழா எடுக்கிறோம், அவங்க இன்னைக்கு அந்த மாதிரி யாராவது ஓய்வு பெற்றிருந்தா அவங்களையும் நம்ம உட்கார வைப்போம். காலப்போக்கில் நம்ம இந்த விழா தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம ஆசிரியர்கள் மத்தியில் அவங்களும் உட்கார்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த பணி பதவியே இல்லாம ஆயிடுச்சு. காரணம், அந்த அளவுக்கு நம்மளை நெருக்கி ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. ஆனா அவர்களும் வாழ வேண்டும், அவர்களுக்கான பணியிடங்களும் கிடைக்க வேண்டும், அதுக்கு ஆசிரியர்கள் போராட வேண்டும், அவர்களுக்கான உரிமைகளை பெற்றுத்தர வேண்டும் என்று வேண்டுகிறேன். வாழ்த்து ஒரு மரபு. நிறைய பேர் சொல்லுவாங்க வாழ்த்த வயதிலே இல்லை. ஆரம்ப கால புத்தகங்களை படிச்சிருக்கலாம். இறை வாழ்த்துன்னு ஒன்று இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா இந்து மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாமிய மதம், மூன்று மதத்தோட பாட்டுகளுமே இருக்கு. மதங்கள் எப்போதும் யாரையும் பாதிக்கப்படுவதில்லை.
அது சோதிப்பதும் இல்லை, மனிதர்கள் தான் பாதிப்பதும் சோதிப்பதும். அதனால மதங்களை கடந்து மனித நேயத்தை நாம் போற்றுவோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த நலநிதி சங்கம் எப்படின்னு நிறைய பேசிட்டாங்க. நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் சொல்றேன். ஒரு கொரோனா வந்தப்போ ஒரு குளிர்ல நடுங்கிட்டு இருந்தாங்க எல்லாரும் அந்த டைம்ல. அப்போ ஒரு 5-6 இளைஞர்கள் என்ன பண்ணாங்கன்னா, பஸ் ஸ்டாண்ட்ல படுத்திருக்கக்கூடியவங்க, அதாவது அவங்க யாருமே தெரியாது, தூக்கம் வராம புரண்டுகிட்டு இருக்கிறாங்க. கொசுக்கடி, கொரோனாங்கிறனால யாரும் பக்கத்துல போகல. அப்புறம் 5 இளைஞர்கள் என்ன பண்றாங்க, பெட்ஷீட் எடுத்துக்கிட்டு போய் அவங்கள போத்தி விட்டுட்டு அவங்க இழுத்து போத்திக்குவாங்க. என்ன தூங்கல, தூங்குற மாதிரி இருக்காங்க, ஆனா தூங்கல, ஆனா முழிச்சும் பார்க்க முடியாது, ஏன்னா அவ்வளவு டயர்டா படுத்திருக்காங்க. அந்த பெட்ஷீட்டை இழுத்து போத்திட்டு அவங்க படுத்துக்கிறாங்க. அந்த போத்துனவங்க முகமும் அவங்களுக்கு தெரியாது, யார் போத்துனாங்கன்னு தெரியாது. காலையில எழுந்துச்சு தான் யோசிச்சு பார்ப்பாங்க. இன்றைய நிறைய உதவிகள் தெரிந்து செய்யப்படுது, பாராட்டப்பட வேண்டியதுதான். ஆனா முகம் தெரியாமல் செய்த அந்த உதவிதான் கடவுள் நேரில் வர்றது. அந்த உதவியை போன்றதுதான் நலநிதி சங்கம். நலநிதி சங்கம் என்பது யாருக்கு எப்போது அப்படின்னே இல்லை, முகம் தெரியாத வளம் கிழக்கு மாவட்டத்திலிருந்து வந்த யாருக்காகவோ தொடங்கப்பட்டு எப்பொழுதும் யாருக்காகவோ செயல்படும். அது யாருக்குங்கிறது தெரியாது. ஆனா அந்த உதவி அவ்வளவு புனிதமானது. அன்பையும் பண்பையும் நாணயத்தின் இரு பக்கங்களாக கொண்டவரான திரு லில்லி டாரந்தி ஜாக்குலின் தலைமை ஆசிரியர் அவர்களை வாழ்த்துகிறேன். பெண்களுக்கு தைரியத்துக்கு ஒரு குறியீடாக விளங்கியவர். பெண்கள் கிட்ட பணிவு எப்போதுமே இருக்கும், துணிவு அப்படிங்கிறது இவர்கிட்ட எடுத்துக்கலாம். திரு கோ சந்திராமணி ஆசிரியர் அவர்களையும் வாழ்த்துகிறேன். அழகென்றால் முருகன், அருளென்றால் முருகன், என் வழி தனி வழி அப்படின்னு தனக்கென ஒரு பாதையை அமைத்துக்கிட்ட முருகன் ஐயா அவர்களை வாழ்த்துகிறேன். அலாவுதீன் ஒரு அற்புத விளக்கு. அந்த அற்புத விளக்கை தேய்ச்சாதான் ஹெல்ப் கிடைக்கும். இவரை தேய்க்க வேண்டியதில்லை, இல்லை போய் பார்த்தாலே ஹெல்ப் கிடைக்கும். அந்த மாதிரியான அலாவுதீன் ஐயா அவர்களை வாழ்த்துகிறேன். சிவசக்தி காலனியின் சிம்ம சொப்பனம், புன்னகை அரசி, பொறுமையின் சிகரம் திருமதி சாரதாம்பாள் அவர்களையும் வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். கலகலப்புக்கு சொந்தக்காரர், மகிழ்ச்சியை ஒளிபரப்பு செய்யும் ஒரு இணையதளம். ஒரு ஏரியா ஒரு தடவை போயிருந்தப்போ ஒரு கணக்கு கேட்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, அதே சொன்னல தெரியாதாங்க, அது குச்சியை சொல்லி கொடுத்துருல, ஆனா அதுதான் இது கூட தெரியாது, ஆனா அது மறந்து போயிட்டாங்க. அவங்க ஸ்லாங்கே வித்தியாசமானது, அவங்களோட பேச்சு வித்தியாசமானது. கலகலப்பா எப்பவும் இருக்கக்கூடிய திருமதி அங்கைக்கனி அவர்களை வாழ்த்துகிறேன். அடுத்ததாக உசுப்பி விடுறவங்க கிட்ட உம்முனும், கிளப்பி விடுறவங்க கிட்ட கம்முனும், தம் வேலையை மட்டும் கும்முன்னு செஞ்சா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். இது யாரு மாட்டீங்கன்னா ஜெயின் டீச்சர் தான். எந்த சூழ்நிலையிலையும் யாரு எதை சொன்னாலும் எப்போதும் அப்படியே அவங்க வேலை வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. இவங்களோட பேர்ல எத்தனாவது வாசம் உங்க யாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அவங்க எத்தனை பேர் சேர்ந்து நடப்பாங்களோ சேர்ந்து போவாங்களோ நாகராஜன் சொன்ன மாதிரி அத்தனாவது நம்பர் தான் அவங்களோட நம்பரு. எந்த சூழ்நிலையிலும் தன்னிலை மாறாத, தவறென தெரிந்தால் தட்டி கேட்பவர், சிரித்துக் கொண்டே சிந்தனைகளை உதிப்பவர், தப்புன்னு தெரிஞ்ச எல்லா இடத்துலையும் பேசிடுவாங்க. திரு வைஜெயந்தி மாலா அவர்களையும் மனதார வாழ்த்துகிறேன். யார் ஒருவரின் மனதையும் காயப்படுத்தாமல் தன்னை வருத்தி கூட பிறரை வருத்தமுற செய்யாமல் சாந்தமாக இருக்கக்கூடிய திரு சாரதாமணி அவர்களையும் வாழ்த்துகிறேன். மங்கையராய் பிறப்பதற்கே அல்ல, மங்கை அவரோடு இருப்பதற்கே கஜபுஜ பராக்கிரமைய உள்ளுக்குள் அத்தனையும் உறங்கிக் கொண்டிருந்தாலும் லட்சுமிகரமாய் எப்பொழுதும் இருக்கும் கஜ லட்சுமி ஆசிரியர்களை வாழ்த்துகிறேன். சாந்தத்தையும் கோயில் மணி போன்ற குரல் உடையவர். மனமே கோயில், கோவில் ஒரு மனம். மதங்களை தாண்டி மனிதநேயத்தை என்றும் பரப்பும் சாந்தாமணி ஆசிரியர்களை மனதார வாழ்த்துகிறேன். சிறப்புடன் கடமையாற்றுவதில் பெண் சிங்கமாக தைரியமாக பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் CSK Dhoni திருமதி பகவதி அவர்களை அன்புடன் வாழ்த்துகிறேன். இளமை இதோ இதோ என்றும் இளமை மாறாதவர், தொழில்நுட்பங்களில் உள்ள ஜப்பான்காரர், புதிய கண்டுபிடிப்புகளில் ஒரு சீனாக்காரர், நேர்மையில் உண்மையில் இவரது இந்தியாக்காரர் மட்டுமல்ல தமிழர் திரு முருகானந்தம் ஆசிரியர் அவர்களை நெஞ்சம் நிறைந்து வரவேற்று வாழ்த்து மகிழ்கிறேன். நடுநிலையானவர், பகுத்தறிவாளர், நெடுநாள் பொறுப்பில் இருந்த பண்பாளர், அன்பாளர். என் தொழில் ஆசிரியர் அல்ல, நான் தொழிலாசிரியர் என்று சொல்லக்கூடிய திரு பாபு ஐயா அவர்களையும் மனதார வாழ்த்துகிறேன். தெம்மாங்கு தென்றல், கானக்குயில், கிராமத்து பேருந்து, மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற அண்ணன் தர்மராஜ் அவர்களையும் வாழ்த்துகிறேன். இவர்கள் அத்தனை பேரையும் பூமி பிள்ளைக்கு வானத்தாய் ஊட்டும் ஒரு தாய்ப்பாலாம் மழையைப் போல, வசந்த காலத்தில் தலையெல்லாம் பூத்து தள்ளாடும் மரத்தில் இருந்து உதிரும் மலர்களைப் போல, இலையுதிர் காலத்தில் தன்னை தாங்கி நின்ற வேர்களின் பாதங்களை விழுந்து வணங்கி மகிழும் இலைகளைப் போல, மார்கழி மாதத்தில் பனிக்குடங்கள் சுமக்கும் புல்வெளிகளின் புனிதம் போல, எங்கள் அத்தனை பேரின் வாழ்த்துக்களையும் எங்கள் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் மே மாத கோடையில் அருவி ஒன்றில் அருகில் நிற்கும் சாரதா உங்கள் மீது தூவி வாழ்த்துகிறோம். உங்கள் அத்தனை பேரையும் ஆரோக்கியத்தோடு நீண்டாயில் நிறை செல்வம் மெஞ்ஞானம் பெற்று சிறப்புடன் வாழ்க வாழ்க என்று வாழ்த்திக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு மரத்துல வேர் தெரியும், காய் தெரியும், கனி தெரியும், இலை தெரியும், எல்லாம் தெரியும், வேர்கள் வெளியே தெரிவதில்லை. இந்த நிகழ்ச்சியான ஒட்டுமொத்தமாக நடந்ததுக்கு முக்கியமாக இருந்த இந்த பொறுப்பாளர்கள், நமது வட்டார கல்வி அலுவலர் போன்ற பொறுப்பில் உள்ள அத்தனை பேருடைய உழைப்பு வெளியே தெரியாது. அவங்க எல்லாம் தான் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு வலிமையாக இருந்தார்கள் என்று சொல்லிக்கொண்டு, இரு மலைகளுக்கு இடையே உள்ள பள்ளத்தாக்கில் பூக்களை கொண்டு நிரப்பி பூரிப்படைவதைப் போல உங்கள் அனைவரையும் நன்றி நிரப்பி மகிழ்கிறேன், வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வருவோம் அப்படின்னு ஒரு சினிமா டைலாக் இருக்கு. 11 மணி வரைக்கும் பார்த்தோம். வாழ்த்துறையில் ஒரு பேரை போட்டு ஆளை காணுமே ஆளை காணுமே. 11 வரைக்கும் கூட 11 காலுக்கும் பார்த்தா ஆளை காணுமே ஆளை காணுமே. ஆனா மனுஷன் 11:15 வந்துட்டாரு. அந்த லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்து ஒரு உணர்ச்சிகரமான எழுச்சி மிக்க பகத்சிங் மாதிரியான ஒரு புரட்சிகரமான ஒரு இளைஞர்களை வந்து மேற்கோள் காட்டி அரங்கம் அதில் ஒரு வாழ்த்துக்களை சொல்லி சென்ற ஈஸ்வரன் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த வந்து பாத்தீங்கன்னா நிகழ்ச்சியின் அடுத்த நிகழ்வாக விழா நாயகர்களான பணி நிறைவு பெற்ற ஆசிரியர்களுக்கு சிறப்பு செய்யும் நிகழ்வு நடைபெறுகிறது. பணி நிறைவு பெற்ற ஆசிரியர்களுக்கு சிறப்பு செய்ய மரியாதைக்குரிய வட்டார கல்வி அலுவலர் அவர்களை அழைக்கின்றோம்.